நிதர்சனமான நிதர்சனமானது ஒரு மனிதனுக்கு புரிஞ்சிச்சுன்னு சொன்னா அவன் நிலைப்பாட்டுல இருந்து அவன் என்ன பண்ண மாட்டான், மாறவே மாட்டான். அப்ப அம்மா அப்பாவை மதிக்கக்கூடாதானா, எங்க அம்மா எனக்கு விசேஷம், பால் ஊட்டினா, என்னை காப்பாத்துனா, பவ்யமா வச்சிருந்தா, பத்து மாசம் சுமந்திருந்தா, எனக்கு அம்மாவா வர்றது அவளுக்கு ஒரு வரம், எனக்கு அம்மா, அதனால நான் அவ்வளவு விசேஷமா பார்த்துக்கிட்டா எனக்கு பெருமை. இது நிதர்சனம். அம்மா புள்ளைய பார்த்து சொன்னா அது என்ன கிடையாது, நிதர்சனம் கிடையாது, ஏமாத்துறா. புள்ள அம்மாவை பார்த்தா ஏமாத்தல, நன்றி உணர்வு கொள்ளுது. அந்த குழந்தைக்கு என்ன இருக்குது? அப்போ ஒரு குழந்தை நன்றி இல்லாத குழந்தையா இருக்குதுன்னா அதுக்கு என்ன நிதர்சனத்தை சொல்லி கொடுத்தா புரியும்? அப்போ நன்றி உணர்வின் அங்கம் எது? நன்றி உணர்வு ஒரு மனுஷனுக்கு மேல வாங்கணும் எது அப்படின்னா அவனுக்கு முதல்ல என்ன இருக்குன்னா நன்றி உணர்வு. நான் வந்துக்கிறேன், நான் என்னால வரல, அப்பா அம்மாவில மட்டும் வரல, அம்மா.